அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr Sagul Ramanuja Mugunthan. கோடை காலத்தில் என்னென்ன உணவுகள் சாப்பிடணுன்றதை பற்றி ஒரு ஒரு வாரமாக நம்ம பார்த்துட்டு வரோம். போன வாரம் வந்து சூடு பிடிச்சிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து என்ன ஜூஸ் குடிக்கலாம்னு சொல்லிட்டு நான் அதை பண்ணி காமிச்சிருப்பேன். அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தீங்க. இன்னைக்கு வீடியோவில் அதே மாதிரி இன்னொரு உணவுப் பொருள் பற்றி பார்க்க போகிறோம், கம்மங்கூழ். கம்மங்கூழ் இந்த சம்மரில் குடிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குன்றதை பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா கம்பை வந்து பொடியாக்கி வச்சுட்டு அதை வந்து கூழாக காய்ச்சிப்பாங்க. அதில் வந்து தயிர் இல்லைன்னா மோர் சேர்த்து கம்மங்கூழாக வந்து குடிப்பாங்க. இப்படி தான் வந்து செய்வாங்க. எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி நாளே வந்து தயிர் அந்த கூழ் ஆக்கி வச்சுருவாங்க. அதை வந்து பாத்திரத்தில் இருக்கும். அதிலேருந்து கொஞ்சம் அந்த கட்டியாக கூழ் எடுத்து ஒரு சின்ன பாத்திரத்தில் போட்டுட்டு அதில் மோர் ஊற்றி தண்ணி ஊற்றிட்டு உப்புலாம் சேர்த்து நல்லா கூழ் மாதிரி பார்த்தீங்கன்னா தண்ணியாக கரைச்சிட்டு அதுக்கு வந்து சின்ன வெங்காயம் யூஸ்வலாக தொட்டுப்போம். இப்போது இதில் பார்த்தீங்கன்னா கம்மங்கூழ்னு எடுத்துக்கும் போது அதில் கம்பு இருக்குது, நம்ம சேர்க்குற தயிர் இல்லைன்னா மோர். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து கம்பு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் வந்து இப்போ நூறு கிராம் கம்பு வந்து சாப்பிடும்போது அதிலிருந்து பன்னெண்டு கிராம் புரத சத்து கிடைக்கும், அஞ்சு கிராம் கொழுப்பு சத்து கிடைக்கும், அறுபத்தஞ்சு கிராம் கார்போஹைட்ரேட்னு சொல்லக்கூடிய மாவு சத்து கிடைக்கும். நூறு கிராம்லேருந்து நமக்கு தோராயமாக முந்நூற்றம்பது கலோரிகள் எனர்ஜி கிடைக்கும். கம்புல பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையான வைட்டமின்கள் தாதுப்புக்கள் இருந்தாலும் முக்கியமாக வந்து இரும்பு சத்தும் கால்சியம் சத்தும் நமக்கு நிறைய கிடைக்கும். அடுத்ததாக நம்ம அதில் சேர்க்குற தயிர் இல்லை மோர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து கால்சியமும் புரத சத்தும் நமக்கு கிடைக்கும். அதை விட முக்கியமாக அந்த தயிர் மோர்லேருந்துலாம் வந்து நம்ம உடம்புக்கு ப்ரோபயாட்டிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய குடலுக்கு நல்லது பண்ணக்கூடிய பாக்டீரியாஸ் நிறைய கிடைக்கும். குறிப்பாக வந்து லாக்டோபேசிலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பாக்டீரியா கிடைக்கும். அது வந்து என்ன பண்ணுன்னா நம்மளுடைய செரிமான மண்டலம் வந்து சீராக இயங்குறதுக்கு ஹெல்ப் பண்ணும். யூஸ்வலாக சம்மரில் நிறைய பேர்த்துக்கு வந்து ஏதாச்சும் சாப்பிட்டோம் அப்படின்னா சீக்கிரம் செரிக்காது, வயிறு உப்பசமாக இருக்கும், ஒரு மாதிரி வந்து திம்முன்னு இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து இந்த கம்மங்கூழ் நம்ம குடிக்கும்போது அதில் இருக்கிற அந்த ப்ரோபயோட்டிக்ஸ்னால வந்து நமக்கு வராமல் இருக்கும். ஸோ செரிமான மண்டலம் சீராக வந்து செயல்படும். அடுத்தது நம்ம அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்தில் வந்து எக்கச்சக்க மருத்துவ குணங்கள் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா நம்ம இதயத்துக்கு சின்ன வெங்காயம் ரொம்பவே நல்லது. அதை பற்றி ஏற்கனவே இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அது பார்க்காதவங்க பாருங்க. சில பேர் வந்து சின்ன வெங்காயம் இல்லாமல் ஊறுகாய் தொட்டுப்பாங்க. ஊறுகாய் அப்படின்றது வந்து ஒரு ப்ரோபயோட்டிக் நிறைந்த உணவு தான். ஸோ ஓவராலாக இப்போ நீங்கள் வந்து கம்மங்கூழ், சின்ன வெங்காயம் இல்லைன்னா வந்து ஊறுகாய் தொட்டு சாப்பிட்றீங்க அப்படின்னும் போது கம்புல இருந்து நம்ம உடம்புக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள், தயிர் இல்லைன்னா மோர்லேருந்து கிடைக்கக்கூடிய நன்மைகள், சின்ன வெங்காயத்தோட நன்மைகள். ஸோ மூணு உணவுப் பொருளோட நன்மை வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ வாரத்துக்கு ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் கம்பல்சரி வந்து கூழ் குடிங்க. அது மாதிரி வந்து இந்த சம்மரில் ரெகுலராக கம்மங்கூழ் குடிக்கும்போது நமக்கு வந்து உடம்புல நீர் சத்து குறையாமல் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து கம்மங்கூழ்ன்றது அந்த கூழ் மட்டும் கிடையாது, அதில் நம்ம நிறைய தண்ணி சேர்த்துப்போம். ஸோ அதில் இருக்கிற நீர் சத்து நம்ம உடம்புல மெயின்டைன் ஆகும். ஸோ டீஹைட்ரேஷன் ஆகாமல் பார்த்துக்கலாம். ஈஸியாக வந்து செரிக்கும். ஸோ வந்து செரிமான பிரச்சனை உள்ளவங்களுக்குலாம் வந்து கம்மங்கூழ் வந்து உண்மையிலே ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஃபுட்டு. ஈஸியாக செரிக்கிறது மட்டும் இல்லாமல் உடனே எனர்ஜி அப்சார்ப் ஆகி நம்ம உடம்புக்கு இன்ஸ்டன்ட் எனர்ஜியை கொடுக்கும். கம்மங்கூழ் குடிக்கும்போது சீக்கிரமாக உங்களுக்கு அந்த எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகி கிடைக்கும் போது உங்களால் நிறைய நேரம் வேலை செய்ய முடியும். ஓவராலாக உங்களோட ப்ரொடக்டிவிட்டி வந்து இம்ப்ரூவ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கால்சியம் சத்து, இரும்பு சத்துலாம் இருக்குது, ரத்த சோகை வராமல் இருக்கும். கால்சியம் சத்து இருக்கிறதுனால எலும்புகள், தசைகள்லாம் வந்து வலுவாக இருக்கும். ஸோ இது மாதிரி எக்கச்சக்க நன்மைகள் இருக்குது. அது கூட சேர்த்து நீங்கள் சின்ன வெங்காயம் தொட்டு சாப்பிட்டீங்கன்னா இதயத்துக்கு நல்லது. ஸோ சுருக்கமாக சொல்லணும்னா இந்த சம்மரில் வாரத்துக்கு ஒரு நாளோ ரெண்டு நாளோ இல்லை உங்களால் முடிஞ்சிச்சுன்னா டெய்லி இல்லைனாலும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கம்பல்சரி வந்து கம்மங்கூழ் குடிங்க, ஹெல்த்தியாக இருங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.